இப்படி ஒரு CSK அணியை நாங்கள் பார்த்ததே கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு CSK அணி தான் இப்போ வந்து வேறு மாதிரி ஒரு பிளேயிங் லெவனை செட் பண்ணியிருக்காங்க. அதுவும் முக்கியமாக யங்ஸ்டர்ஸை வச்சு பிளேயிங் லெவன் செட் பண்ணுறதுன்றது ரொம்ப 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 அதிர்ச்சியான விஷயமே. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் CSK அணியை பொறுத்த வரைக்கும் எப்படியெல்லாம் ஆக்ஷனில் வந்து பிளேயர்ஸை பிக் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரியான போயிருக்காங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வரைக்கும் 5 கோப்பைகளை CSK அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த 5 கோப்பைகளும் இளைஞர்கள் வச்சு வெற்றி பெறல, சீனியர் பிளேயர்ஸை வச்சு தான் CSK அணி அடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது ஸோ இந்த CSK 2.0 CSK அப்படின்னு கூட சொல்லலாம். ஏகப்பட்ட இளைஞர்களை CSK அணியில் வந்து குவிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இனிமே இளம் வீரர்களை நம்பி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க தான் இன்டென்ட்டோட ஆடக்கூடிய பிளேயர்ஸாக இருக்காங்க. T20யை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் தான் வந்து CSK அணிக்கு கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு CSK அணி ஒரு மினி ஆக்ஷனை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமான வீரர்கள்லாம் இன்ஜூரியில் வெளியே போன உடனே முக்கியமான வீரர்கள் எல்லாரையுமே அடிப்படை விலைக்கே வாங்கி சும்மா குவிச்சிருக்காங்க CSK அணி. இதை தான் நம்ம CSK கிட்ட இருந்து எதிர்பார்த்தோம். இந்த அப்ரோச்சு CSK கிட்ட இருந்து எதிர்பார்க்க கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. மற்ற டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இப்போ CSK அணி இந்த ஆண்டிலிருந்து இளம் வீரர்களை அணியிலே குவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் CSK உடைய மிகப்பெரிய ஒரு பிக்கெஸ்ட் மாற்றம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தல தோனி அவர்கள் எப்படி 2008 புது டீமை செட் பண்ணாரோ அதே மாதிரி இப்போ 2025 வந்து புது டீமை செட் பண்ணியிருக்காங்க. 2026 ஒரு புதுமுகமான CSK அணியை வந்து நம்ம வந்து கண்ணில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வேற மாதிரியான ஒரு வெறித்தனமான ஒரு அணியாக இருக்க போகுது. இந்த இளம் வீரர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு இளம் கேப்டன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் நம்ம ருத்ராஜ் கைகருடைய கேப்டன்சி. கண்டிப்பாக இவர்களை வச்சு அடுத்த சீசனில் கண்டிப்பாக ஒரு தரமான அணியை உருவாக்கி ஒரு IPL கோப்பையை தட்டி தூக்குற அளவுக்கு ஒரு தரமான அணியை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. தல தோனி அவர்கள் ஓய்வு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக CSK அணி கோப்பையை வென்று அவர் கையில் கொடுத்து அவர் அனுப்பி வைக்கிறது தான் ஒரு சிறந்த அணுகுமுறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராஜ் கைக்வாட் அவர்கள் கண்டிப்பாக ஒரு மைண்டில் வச்சிருப்பார். ஸோ கூடி சீக்கிரத்தில் அதை வந்து நிறைவேற்றுறதுக்கான அணியை வந்து CSK அணி வந்து உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல அணியை உருவாக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இதையும் தாண்டி CSKவில் எத்தனை இளைஞர்களுக்காக எந்தெந்த வயசில் இருக்காங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குறைந்த வயதில் இருக்கிற ஒரே ஒரு பிளேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 வயதில் ஆயுஷ் மேத்ரே இருக்கார். CSK அணி பிக் பண்ண ஒரே ஒரு பிளேயருங்க 17 வயசில். எந்த ஆண்டுமே இப்படியாப்பட்ட ஒரு வீரரை வந்து பிக் பண்ணதே கிடையாது. பட் இப்போ வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 2021 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைக் ரசீட் அவர்களை வந்து CSK அணி பிக் பண்ணாங்க. அப்போ அவருக்கு வந்து ஏஜ் வந்து அவ்வளோதான் இருந்திருக்கும். பட் அப்போல்லாம் அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. அவர் 20 வயசுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட 3 வருஷம் CSKல ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் தான் இப்போ தான் வந்து அவருக்கு வந்து CSK அணியிலே வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கிடைச்சியும் வந்து அவர் சரியாக அதை பயன்படுத்திக்காம விட்டார் அப்படின்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ 17 வயசில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மத்தியா இருக்கார். 20 வயசில் பார்த்தீங்கன்னா நூர் அகமது இருக்கார். நூர் அகமது பார்த்தீங்கன்னா இப்போ CSK அணிக்காக கலக்கிட்டு வந்துட்டு இருக்காருங்க. என்ன போலிங் போட்டுட்டு இருக்காரு, என்ன போலிங் போட்டுருக்காரு. இந்த பவுலிங்கை வந்து அந்த செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்லேருந்து போட்டுருந்தாருன்னா கண்டிப்பாக CSK அணி இந்நேரத்துக்கு டாப் ஆஃப் the table இருந்திருப்பாங்க. பட் இருந்தாலுமே ஓகே, இந்த சீசன் நமக்கான சீசன் இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு.
எல்லா சீசனுமே நமக்கு வெற்றிகரமான சீசனாக அமையாது. கண்டிப்பாக ஃபெயிலியர்ஸ்ன்றது இருக்கும். அதையும் தாண்டி போனால் மட்டும்தான் கோப்பைகளை தட்டி தூக்க முடியும். அப்படி தான் CSK 5 கோப்பைகளை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 டைம் இறுதிப் போட்டிக்கு போகும்போது ஏன் 5 கோப்பையை மட்டும் அடிச்சிருக்காங்க, அந்த 5 கோப்பையை அடிக்கலை அப்படின்றது தான் ஒரு கேள்வி. ஸோ எல்லாமே எல்லா நாளும் நமக்கான நாளாக இருந்திருக்காது. ஸோ எல்லாமே நமக்கு எதிராக தான் இருக்கும். ஸோ அதனையும் தொடர்ந்து டெவில் பிரேவிஸ் 21 வயசில் இருக்காங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 17 வயசுலேருந்து யங்ஸ்டர்ஸ் வந்து எது வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சும்மா தரமான ஒரு அணியை தான் CSK பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ 17 வயசில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மேத்தி, 20 வயசில் பார்த்தீங்கன்னா நூறு மகுதி, 21 வயசில் பார்த்தீங்கன்னா டெவில் பிரேவிஸுங்க. ஸோ CSKவின் அடுத்து இளம் துருப்புச்சீட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். CSKவிற்கு அடுத்து ஒரு முக்கியமான பிளேயராக வந்து டெவில் பிரேவ்ஸ் இருக்க போகிற கடவுள் கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான ஆட்டத்தை ஆடி இருக்காரு. ஐபிஎல்லே வந்து அன்சோல்ட் ஆனார். எந்த டீமுமே அவரை வாங்கலை. இதுக்கு முன்னாடி மும்பைக்கு ஆடினார், மும்பையே வந்து அவரை கண்டுக்கல. ஸோ இப்போ வந்து CSK அவர் எடுத்திருக்காங்க அப்படின் போது எந்த அளவுக்கு CSKக்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆடி இருக்காரு. கிட்டத்தட்ட 4 கேம் ஆடி இருக்காரு. 4 கேமில் பார்த்தீங்கன்னா 2 போட்டியில் 30+ அடிச்சிருக்காரு, ஒரு போட்டியில் 50 அடிச்சிருக்காரு அப்படின்போது ஸோ எந்த மாதிரியான இன்டென்ட் அவர்கிட்ட இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ இவரை வச்சு CSK எத்தனை ஆண்டுகள் வந்து இவரை முடியுமோ அத்தனை ஆண்டுகள் இவரை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இவனுக்கு 21 வயசு தான் ஆகுது. ஸோ இன்னும் இவருக்கு பல ஆண்டுகள் வந்து ஐபிஎல்ல ஆடக்கூடிய திறமை வந்து இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக CSK தான் இவரை வந்து தக்கி வைக்க போகிறாங்க காலம் காலமாக. எப்படி ஏபிடி வில்லியர்ஸ் ஆர்சிபி காரணவர் அதே மாதிரி CSKக்கு டெவில் பிரேவ்ஸ் வந்து ப்ளே பண்ண போகிறாரு. அனுஜுல் காம்ரோஜ் 24 வயசுங்க. சும்மா ஓப்பனிங்காக நியூ பாலில் வந்து அற்புதமாக போட்டுட்டு இருக்காருங்க. நல்ல பவுலிங் இருக்குது, நல்ல ஆக்ஷன் இருக்குது. ஸோ CSKக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் கண்டிப்பாக ஒரு முக்கியமான தரமான பவுலராக இருப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. எப்படி தீபக் சகார், ஷர்துல் தாக்கூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துஷார் தேஷ்பாண்டேலாம் வந்து CSKக்கு நல்ல பங்களிப்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த ஏகேவும் கண்டிப்பாக ஒரு நல்ல பங்களிப்பை கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா 25 வயசுங்க. சும்மா யங்ஸ்டர்ஸுங்க, செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் மேன் ஆஃப் the tournament வந்து இவருக்கு தான் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. அந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுனால தான் ரீசெண்டில் செம்ம ஃபார்மில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐபிஎல்ல வந்து அவருக்கு CSK ஒரு முக்கியமான ரோலாக ஓப்பனிங்கில் ஆட வச்சாங்க. பட் இருந்தாலுமே அவர் ஸ்டார்டிங் நல்லா தான் பண்ணார். பட் வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்பவே எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காதனால தான் அவர் வந்து இப்போ பிளேயிங் லெவலில் இல்லாமல் போயிட்டாரு. ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுத்த அவர் கண்டிப்பாக ஃபினிஷிங் நல்லா பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க, நிறைய வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்திக்காம விட்டது தான் அவர் வந்து வெளியே இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. கண்டிப்பாக இவர் வந்து ஒரு முக்கியமான ரோலை CSK இருக்க போகிறார், நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி மீண்டும் கம்பேக் பண்ணுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ ஆண்ட்ரே சித்தார்த் பார்த்தீங்கன்னா 18 வயசில் இருக்காருங்க. ஆண்ட்ரே சித்தார்த்தும் ஒரு இளம் வீரர்கள். நம்ம ஆயுஷ் மேத்ரேக்கு அடுத்தபடியாக நம்ம ஆண்ட்ரே சித்தார்த் அவர்கள் இருக்காரு 18 வயசில். ஸோ ஷேக் ரஷீது 20 வயசு இருக்காரு. ஸோ அவர் வந்து CSKல ஒரு 3-4 வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு முக்கியமான பிளேயராக CSK இருக்காரு. அவருக்கு வாய்ப்பு கொடுத்துமே அவர் சரியாக பயன்படுத்திக்காம விட்டார் அப்படின்பது யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஆண்ட்ரே சித்தார்த் பார்த்தீங்கன்னா CSK கண்டிப்பாக அவருக்கும் ஒரு சான்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ இன்னைக்கு இல்லைனாலும் அடுத்த சீசன்லாம் கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் அவரை வந்து வெளியே எடுக்க போகிறதில்ல CSK கண்டிப்பாக ஒரு சான்ஸ் அவருக்கு இருக்குது. மதிசா பத்திரனா CSKவின் இளம் சிங்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு தரமான பவுலர். ஸோ இப்போ வந்து அவருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த சீசன் வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப ஒஸ்டான சீசனாக இருந்திருக்கு. ஏகப்பட்ட எக்கானமிக்கு ஹையஸ்ட் எக்கானமி இந்த சீசனில் வந்து அவர் தாங்க வச்சிருக்காரு. என்ன பவுலிங் போகிறாரு அப்படின்னு தெரியல. ஸோ அவர் வந்து ரொம்பவே அடி வாங்கிட்டாரு. கண்டிப்பாக அந்த அடி வாங்குறதுலேருந்து மீண்டு ஒரு தரமான கம்பேக் அவர் கொடுப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஏன்னா இந்த சீசன் வந்து அவர் எதிர்பார்த்த மாதிரி பவுலிங் வந்து அமையல அப்படின்னு கூட சொல்லலாம். ஏகப்பட்ட எக்ஸ்ட்ரா போட்டுட்ருக்காரு. எப்போ தான் அந்த எக்ஸ்ட்ரா வந்து கம்மி பண்ணி ஒரு நல்ல பாலை போட போகிறாரு அப்படின்னு தெரியல. ஸோ கம்பல்சரியாக ஒரு ஓவருக்கு ஒரு வைடாவது போடாமல் போகவே மாட்டார். அந்தளவுக்கு தரமான வைடு போடக்கூடிய ஒரு தரமான பவுலர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக தோனி வந்து இவரை வந்து ட்ரெயின் பண்ணுவார், இன்னும் நல்ல விஷயத்தை வந்து மாற்றி கொண்டு வருவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கமலேஷ் நாகர்கோட்டி ஒரு தரமான பாஸ்ட் பவுலருங்க, யங்ஸ்டர்னு கூட சொல்லலாம். அவர் வந்து வெளியே உட்காந்துருக்காரு. அவருக்கு இன்னும் CSK சான்ஸ் கொடுக்காம இருக்காங்க. சான்ஸ் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அவர் ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு எண்ணத்தில் தான் இருப்பார். அந்த ப்ரூவ் பண்ணாருன்னா கண்டிப்பாக அவர் வந்து நல்ல ஒரு பவுலிங் ஆக்ஷன் வச்சிருக்காரு. அடுத்தடுத்த சீசனில் ஒரு முக்கியமான ரோல் அவருக்கு கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு CSK என்ன பண்ணணும் அப்படின்னா அவருக்கு வந்து சான்ஸ் கொடுக்கணுங்க. அந்த சான்ஸ் கொடுக்காம இருக்கிறனால தான் அவர் வந்து அவரோட காத்துட்ருக்காரு. என்ன பண்ண போகிறாங்க CSK, அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வாய்ப்பு கொடுத்தா ஒரு நல்ல அட்டாக்கை வந்து கொடுப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. கடைசி நொடியில் வந்து நம்ம பிக் பண்ண ஒரு தரமான பிளேயர் ஊர்வில் பட்டேலுங்க. CSK இப்போ எடுத்திருக்கிறது கரெக்டான ஒரு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வனீஷ் பேடிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக நம்ம ஊர்வில் பட்டேலை CSK கொண்டு வந்தாங்க. என்ன ஆட்டம், என்ன ஆட்டங்க, என்ன ஆட்டங்க, கொஞ்சம் கூட அந்த பயன்றதே இல்லைங்க. ஐபிஎல் ஆடுறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 20-30,000 பேருக்கு மத்தியில் ஐபிஎல் ஆடுறாங்க அப்படின் போது அந்த ஒரு பயம் இல்லை, அந்த ஒரு பதட்டம் இல்லை, என்னடா இது நம்ம ப்ரெஷர் இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லை. சும்மா வந்த உடனே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின் போது ஸோ எந்த அளவுக்கு ப்ரிப்பராக வந்திருப்பாங்க. சான்ஸ் கிடைச்சா போதும் அடித்து நொறுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் அவங்க வந்திருக்காங்க இளம் வீரர்கள் எல்லாருமே. அந்த வைபவ் சூரியவன்சி பார்த்தீங்கன்னா அத்தனை க்ரௌட்லேயே அந்த ஃபஸ்ட்டு பாலை தூக்கி அடிச்சாரு பாருங்க சிக்ஸ் அந்த 14 வயசில். ஸோ எப்படியாப்பட்ட அனுபவமாக இருந்திருக்கும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. ஸோ அப்படி தான் இளம் வீரர்களை CSK குடிச்சு குவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2.0 அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இளம் அணியை வச்சு CSK கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் ஒரு முக்கியமான தரமான சம்பவத்தெல்லாம் செய்ய போகிறாங்க. அதுதான் நமக்கு எல்லாருக்குமே வேணும். CSKவில் இருக்கக்கூடிய இந்த 2.0 அணி எப்படி இருக்குது, ஸோ இந்த வீரர்களை வச்சு CSK அணி எந்த மாதிரியான பொசிஷனை வந்து உருவாக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.